சாந்தியும் சமாதானமும் என்பதை ஆற்றில் சில்லரை காவலர்கள் கூட்டமைப்பு

காரணத்தால் அங்க பக்கத்திற்கு கிட்டத்தட்ட மாநகராட்சி திருப்பம் பெற்று மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட இறைச்சி கடைகள் அங்கு சென்று ஆடு அறுத்து விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலையில் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது காரணம் என்னவென்றால் அங்கிருக்கக்கூடிய இடங்கள் அவர்களை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் கிட்டத்தட்ட முப்பது இருந்து நாற்பது பேர் அன்று ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் கடைகளை அறுத்து விற்பனை செய்தால் டெய்லி என்ற பெயரிலே வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை அளிக்கக்கூடிய செயலில்